இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க மொபைல் ஃபோன்லயோ உங்க டிஸ்பிளே டெம்பர் ரொம்ப சில்லு சில்லா நொறுங்கி இருக்கு அப்படின்னா இன்னைக்கே அதை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போ சில பேர் ஃபீல் பண்ணலாம், ப்ரோ நான் மாத்துறாங்கிற ஐடியால தான் இருக்கேன், பட் என் வீட்டு பக்கத்துல கடையே இல்லை ப்ரோ, எப்படி ப்ரோ மாத்துறது? இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஆக்சுவலாக இன்னைக்கான வீடியோல ஒரு டெம்பர் கிளாஸை எப்படி ப்ராப்பராக ஒட்டுறதுங்கிறத இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போறோம். அப்புறம் ஃபர்ஸ்ட் திங், என்னை பற்றி நான் இது வரைக்கும் சொல்லவே இல்லை, இந்த சேனல்லே நான் இது வரைக்கும் சொன்னது. நான் ஒரு மொபைல் டெக்னீஷியன். ஒரு லாட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு ஒரு மொபைல் ஷாப் வச்சிருந்தோம். அதை ரன் பண்ணிட்டு ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தது. பட் இந்த லாக்டவுன் டைமிங்ல நம்மளால அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியாத காரணத்தினால அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம நார்மலான ஜாப், அப்புறம் இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம் அதை கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்க இது வரைக்கும் டெம்பர் கிளாஸ் மாத்தல, இல்லை நீங்களே வாங்கி மாத்தல, கொஞ்சம் டவுட்டுகள்லாம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையும் கொட்டி வைங்க. கொஞ்சம் அளவுக்கு இந்த வீடியோல கிளியர் பண்ணிருப்பேன். ஒருவேளை இதுல தப்பி தவறி அதுல வர கமெண்ட்ஸ் கொஞ்சம் அளவுக்கு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்துட்டு ஒரு நல்ல டெம்பர் கிளாஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். லைக் மோஸ்ட்லி வந்துட்டு கடைகளில் வாங்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம ஆன்லைன்ல வாங்கலாம். மோஸ்டா கடைகளில் ரேட்டு ரொம்ப கம்மியா இருக்கும். டெம்பர் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பழைய டெம்பர் எந்த ஒரு பார்டரும் இல்லாம மெயினா இருக்கும். ரெண்டாவது இப்போ வந்து ஃபுல் டெம்பர் அப்படிங்கிற இது பாத்தீங்க அப்படின்னா நைன் டி, லெவன் டி, அந்த டி, இந்த டி. அதுல மோஸ்ட்லி என்ன டினா லைக் கொஞ்சம் திக்னஸ் டிஃபரன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். அப்புறம் வந்து எட்ஜஸ் எல்லாமே சில இதுல கர்வா இருக்கும். கொஞ்சம் அளவுக்கு ஃபுல் டெம்பர் வாங்கிருங்க. இல்லைன்னா வந்து இந்த பிரைவேட் டெம்பர், அதுக்கப்புறம் இந்த மேட் டெம்பர்லாம் சொல்றாங்க. இது வந்துட்டு வந்துட்டு மோஸ்ட்லி நீங்க வந்துட்டு இண்டோர்ல யூஸ் பண்ணுவீங்கன்னா ஓகே, பட் அவுட்டோர்ல இந்த மேட் டெம்பருக்குலாம் வந்து ரொம்ப பிரைட்னஸ் வைக்கணும். அப்பதான் வந்து கண்ணுக்கே தெரியும். ஒரு அப்படி வாங்குறீங்கன்னா ஆன்லைன்ல ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு மக்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆஃப்லைன் கடைகள்ல நீங்க டேரக்டா போய் ஒட்டலைனாலும் பரவாயில்ல, உங்களை வரீங்க ஹோல்சேல் கடைக்கு வந்து தெரியுது போய் உங்க என்ன உங்க என்ன மாடல் இப்போ ரெட்மி லெவன் தேர்ட்டின் அப்படி மாடல் சொன்னீங்க அப்படின்னா டெம்பர் கிளாஸ் கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க. முடிஞ்ச அப்படின்னா அந்த போட்டோ ஸ்க்ரீன்ல கையில வச்சுக்கோங்க. உங்க ஃபோன் கையில இல்லைனாலும் இல்ல ஃபேமிலிக்கு யாருக்காவது வாங்கணும்னாலும் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வாங்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒண்ணு, இந்த ஐபி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஐசோப்ரோஃபன் ஆல்கஹால். இங்கே கிடந்தது ஆ இதுதான். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தருவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாலாம் சொல்ல மாட்டேன், எண்பதுலேருந்து நூறுரூவாக்குள்ள இருக்கும். இந்த மாதிரி சின்ன பாட்டில் தருவாங்க. இதை வந்துட்டு நீங்கள் வந்து டிஸ்பிளேக்கு மட்டும் இல்லை, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட்டை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரெக்கமெண்டட். நான் கடை வச்சிருக்கும் போது மொபைல் சர்வீஸ்க்குலாம் மோஸ்ட்லி இது வந்து லிட்டர் கணக்கில் காலியாகும். இதெல்லாம் மோஸ்ட்லி இதெல்லாம் பத்தவே பத்தாது. நான் ஃபர்ஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் லிட்டர் பாட்டில் ஒன்று வச்சிருந்தேன். ரெண்டாவது துடைக்கிறதுக்கு துணி தான் வேணும். இதுக்குன்னு ஒரு கிளாத் கரெக்டாக எனக்கு பேர் தெரியல, ஃபைபர் கிளாத்தா ஏதோ ஒன்று அது இருந்தால் ஓகே. இல்லை அப்படின்னா முடிஞ்ச அப்படின்னா இந்த மாதிரி பழைய பனியன் டிஷர்ட் இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போதான் கதையில ரொம்ப முக்கியமான கட்டம், டெம்பர் கிளாஸ் ஒட்டுறது. ஒட்டுறதுக்கு முன்னாடி பழைய டெம்பரை நம்ம ரிமூவ் பண்ணணும். மோஸ்ட்லி லைக் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, சின்ன சின்ன கிராச் தான் இருக்கு அப்படிங்கும்போது நீங்க ஈஸியாக அப்படியே லைக் இப்படி எடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். இல்ல ரொம்ப கிராச் அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி எடுக்காதீங்க, ஃப்ரண்ட்ல விட்டு அப்படியே தூக்கிடாதீங்க. உங்க டிஸ்பிளேவை டேமேஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல கைகளுமே டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ரொம்ப மைனூட்டான கண்ணாடியா இருக்கும், அது எங்க உடஞ்சிருக்கு எங்க கையில ஒட்டுன்னு தெரியாது. உங்ககிட்ட ஏதாவது செல்லோ டேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. செல்லோ டேப் எந்த டேப்பா இருந்தாலும் பரவாயில்ல, மேல அப்படியே ஃபுல்லா ஒட்டிருங்க. எந்த இடத்துல உடஞ்சிருக்கோ அங்க கூட ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. ப்ரோ வரவே மாட்டேங்குது ப்ரோ, நல்லா ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா லைக் இந்த ஐபியை தூக்கி ரெண்டு ஸ்ப்ரே கொடுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஏதாவது இந்த மாதிரி அட்டை அட்டை இல்லை இந்த மாதிரி பேப்பர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அடியில கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே லைட்டா தேய்ச்சி கொடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணுங்க, அழகா தூக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் தூக்கி ப்ராப்பரா கீழே போட்டுருங்க, கையில காலும் குத்தாம இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கேஸை கூட கழட்டிடுங்க. கேஸையும் முடிஞ்சு அப்படின்னா ஐபி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு டெம்பர் கிளாஸ் வாங்குவோம். என்ன ப்ரோ பெட்டியோட வாங்கிட்டு வந்திருக்கு அப்படின்னா இது ஆக்சுவலா ஹோல்சேலா வாங்குறவங்க இப்படி தான் வாங்குவாங்க, ஃபுல் பெட்டியோட வாங்குவாங்க. ஐ மீன் ஒரே ஐட்டம் பெட்டியா வாங்க மாட்டாங்க. சில மாடல்ஸ் எப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு ஒரே ஒரு இந்த லைக் பர்டிகுலரா அந்த ஒரு டெம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு டெம்பரே வந்துட்டு நிறைய மாடல்ஸ் கொட்டலாம். அதுவும் இப்போ இருக்கிற அட்வான்டேஜ் தெரியுமா, ஒரு காலத்துல ஒவ்வொரு கம்பெனி போனுமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ எல்லா போனும் ஒரே மாதிரி விட ஆரம்பிச்சிட்டான். பர்டிகுலரா ஒரு ஃபைவ் இன்ச் இல்ல சிக்ஸ் இன்ச்சுக்கு ஒரு டெம்பர் வாங்குறோம் அப்படின்னா அந்த மாடலே வந்துட்டு ரெண்டு மூணு மாடல் கொட்டிக்கலாம். விவோல பாத்தீங்க அப்படின்னா கடைசியாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல வந்த ஃபோன்ஸோட சைஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் இந்த டெம்பர்ல எதுவுமே போடல. பட் இதோட பாக்ஸ்ல போட்டிருக்கான். ஒவ்வொரு பிராண்ட்ல எப்படின்னா டெம்பரோட அந்த அட்டை இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரிண்டிங்லேயே டீடைல்ஸ் போட்டுருவான். வந்துட்டு நான் ஒரு டெம்பர் வாங்க மாட்டேன். ஏன்னா ஒரே ஒரு டெம்பருக்காக போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அவன் ரேட்டை சேர்த்தி போடுவான். எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஹோல்சேல் கடைக்காரங்க கொஞ்சம் கான்டாக்ட் இருக்கும்ல, அவங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்க கூட போய் வாங்குவேன். ஏன்னா அப்பதான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஹோல்சேலாக கிடைக்கும். ஹோல்சேலாக கிடைச்சி ஒன்றும் பண்ண போறது இல்லை. இருந்தாலும் அந்த அந்த பிரைஸ் வந்து நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பேன் எப்பவுமே மார்க்கெட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன், நிறைய டேட்டாஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு மாடல்ஸ், இந்த மாடலுக்குலாம் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்க வீட்டில் இருக்கிற எல்லா ஃபோன்ஸுமே ஓரளவுக்கு சிமிலராக தான் இருக்கு சைஸ் அப்படிங்கும்போது ஒரு அஞ்சாறு வாங்கி வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க சேர்த்து வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல ரேட் கம்மியாக வாங்க முடியும். நான் சொல்ல மாட்டேன் ரேட்லாம் வந்துட்டு ஹோல்சேல் ரேட்டு. நான் வெளியே சொன்னேன் அப்படின்னா கடைக்காரன் பார்த்தா என்ன ப்ரோ உனக்கு கொடுத்ததே பெருசு, நீ என்ன ப்ரோ ஹோல்சேல் ரேட்லாம் வெளியே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. மோஸ்ட்டாக சில பேருக்கு தெரியும் எவ்வளோ வருதுன்னு தெரியும்ல. மினிமம் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, சில பேர் நூறுரூவாய்க்கு ஒட்டுவாங்க. அதிகபட்சம் ஒரு எழுபது ரூபா இல்லை எண்பது ரூபாய்க்கு நீங்கள் போய் தனியாக வாங்கலாம், ஒட்டாமல் வாங்கினீங்க அப்படின்னா. அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒட்டுறத நமக்கு வந்து ப்ரைஸ் முக்கியம் இல்லை, நம்ம ஒட்டி பழகிறோம்ல அதுதான் முக்கியம். முத முதல் நான் ஒட்டும் போதே நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நமக்கு பழகுச்சு எப்படி ஒட்டுறோம் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு வச்சு டெமோ பண்ணா சரியா. ஓகே, இப்போ வந்துட்டு ஓவரால் டெம்பர் எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த புது டெம்பரை நம்ம ஒட்ட வைக்கணும் அப்படிங்கும்போது புது டெம்பர் எடுக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு ஃபேன்லாம் உடனே ஃபேன் ஆஃப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக தொடச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் ஏதாவது லைட் இருந்தது அப்படின்னா லைட்டை பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஒட்டுறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் வந்து அந்த எட்ஜஸ் எல்லாமே எங்க இருக்குன்னு தெரியும். சுற்றி ஒரு பார்டர் இருக்கா, அந்த பார்டர்லாம் எங்க இருக்குன்னு தெரியும். அப்பதான் அந்த பிளேஸ்மெண்ட் வந்து கரெக்டாக வச்சு ஒட்ட முடியும். இந்த டெம்பர் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து கேர்வாக இருக்கு. இதே சில டெம்பர்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஒட்டின இந்த ரெட்மி நோட் டென் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும். ஏன்னா சென்டரில் ஹோல்ஸ் இருக்கு. அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் tempered glass கீழே தான் கேமராவே வரும், அந்த மாதிரி கொண்டு வந்துருவாங்க. சில இதுல வந்து ரவுண்டா ஒரு ஹோல்ஸ் கொண்டு வந்துரும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரவுண்டா ஹோல்ஸ் வரும் தெரியுமா? எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த கேமரா இருக்கு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலையே, இங்க ஒரு கேமரா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க கேமரா இருக்கு. இந்த கேமரால வந்து இது வந்து அப்படியே ஃபுல் ஃபுல்லா ஃபுல் டெம்பரா இருக்கு. சில டெம்பர் அப்படின்னா அந்த கேமராக்கு மட்டும் ஹோல்ஸ் கொடுத்துருப்பான். பட் அதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா சென்டர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இப்போ நீங்க பா லைட்டா தெரியும், இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ்னால என்ன பிரச்சனைனா லைட் ஃபிளேர் ஆகுது. நான் செல்ஃபி எடுக்கும்போது மேல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை அடிச்ச மாதிரி மேல ஃபுல்லா இருக்கு. அதனால தான் வந்துட்டு இந்த டெம்பர் வந்து கிட்டத்தட்ட மூணு தடவை ஒட்டி ஒட்டி கழட்டி எடுத்திருக்கேன். நான் டெம்பர் ஒட்டுறேன் உடஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த டெம்பர் வந்து நான் ஒரு சும்மா சப்போர்ட்டுக்காக வச்சிருக்கேன், லைக் சேஃப்டி கிட் மாதிரி எடுத்து இதை வச்சு ஒட்ட வச்சுக்குவேன். உடஞ்ச தூக்கி குப்பையில போட்டு அப்புறம் புதுசு வாங்கினதுக்கப்புறம் இதை ஒட்ட வச்சிருவேன். அந்த மாதிரி புதுசு வாங்கினா இப்போ ரீசெண்டாக தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒட்டினேன். இது வந்து நான் அப்படியே சேஃபாக எடுத்து வச்சிருக்கேன். வேற எதுக்காவது ஒட்டணும் அப்படின்னா உடஞ்சதை யூஸ் பண்ணிட்டு இருக்காம புதுசு அப்படியே ஒட்டிடலாம்ல, அதனால சொல்றேன். இந்த டெம்பரை வந்து ஜஸ்ட் பிரிக்காதெல்லாம் பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லை. அதனால பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க அப்படியே பட்ட மாதிரி இருக்கலாம், இதை அப்படியே இழுத்தீங்கனாலே அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். பட் இதை ஏன் எடுத்துக்காட்டுனா இது அதே பழைய டெம்பர், அதனால ஓப்பன் பண்ணி காட்டுறேன். புது டெம்பர்லாம் ஓப்பன் பண்ணி காட்ட மாட்டேன். ஏன்னா இது இந்த பக்கம் டஸ்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டும் போது ரொம்ப பிரச்சனையா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சின்ன சின்ன dot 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 white colour point மாதிரி இருக்கும் டஸ்ட், இதை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா அது ஒட்டும் போது டிஸ்பிளே கூட கரெக்டாக ஒட்டாது. அதை மட்டும் அந்த இடத்துல மட்டும் தூக்கிட்டு நிற்கும். நீங்க ஒட்டிட்டீங்க ஏர் இருக்கு அப்படின்னா லைட்டா லைட்டா அப்படி தூக்கி விடுங்க. தூக்கிட்டு திருப்பி வந்து அப்படி நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்ருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல ஏர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, லைட் வந்து அப்படியே இப்படி லைட்டாக டெம்பர் லைட்டாக தூக்கிட்டு தெரியுமா இந்த லைட்டை இப்படி தூக்கிட்டு ஃபுல்லாக வந்து இப்படி நல்லா தேய்ச்சி விட்ருங்க. மோஸ்ட்லி இந்த டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒட்டினாலே வந்துட்டு மோஸ்ட்லி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப டஸ்ட் விழுந்துருச்சு ப்ரோ என்ன ப்ரோன்றது தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையா அப்படியே டெம்பர் எடுங்க. பட் சம்டைம்ஸ் அதை உடச்சிருவீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நீங்க எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பிளேட்டு பிளாஸ்டிக்காக இருக்கு பாருங்க, பேப்பர் மாதிரி, இதை வந்து தூக்கி போட்டுறாங்க. இதை வச்சுக்கோங்க. இது வந்து நாளைக்கு ஏதாவது ஒர்க்குக்கு தேவைப்படும். இல்லை அப்படின்னா வந்து ஜஸ்ட் அப்படியே நீங்க அப்படியே அண்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கீழே இருந்து அப்படியே கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வந்து டெம்பர் அழகா ஓப்பன் ஆயிடும். அப்படியே தூக்கி அப்படியே அழகா தூக்கிடலாம். தூக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு திருப்பி அப்படியே அழகா ஒட்ட வச்சுக்கோங்க. டஸ்ட் இருக்கு அப்படின்னா லைட்டாக அப்படியே முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணுங்க.
பட் சின்ன சின்ன டஸ்ட்டுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி விட்டுருங்க, ஓகேவா? திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம், ஒட்டிட்டு விளையாண்டு இருக்காங்க. நீங்கள் வாங்குற கடையில் வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு டெம்பருக்கு ரெண்டு டெம்பராக கூட வாங்கிக்கோங்க. இன்கேஸ் நம்ம நேரத்துக்கு அப்பப்போ உடையுது அப்படிங்கும்போது நீங்கள் அடிக்கடி மாற்றிட்டு இருக்கலாம்ல, அதுக்காகவும். அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல ஜென்ரலாக காமன் டெம்பர் வந்து நிறைய இதுக்கு ஒட்ட முடியும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ வந்துட்டு கான்டாக்ட் இருக்கிற மாதிரி ஒரே மாதிரியான மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரே மாதிரியான பேட்டர்னில் இருக்கிற மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுவே அப்படியே ஒட்ட வச்சுக்கலாம். இது யாருமே வெளியே தான் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல, பட் இருந்தாலும் அந்த மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? அந்த காமன் டெம்பருமாங்க. இதில் டீட்டெயில்ஸ் நம்ம வெளியே சொல்லணும்ல, எல்லாமே ஒன்றுமே சொல்லாமே வீடியோ பண்ணால் நல்லா இருக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன். இல்லை இன்ஃபர் ரேட்லாம் பேச முடியாது, ஏன்னா கொஞ்சம் ஹோல்சேலாக அது சில பேர் அது அதுலேருந்து பயனடைஞ்சிட்டு இருப்பாங்க. அதை பற்றி நம்ம வெளியே சொன்னோம் அப்படின்னா அது அவங்க அவங்க தாக்குற மாதிரி இருக்கும். நேற்று நீ ஒட்டிட்டு வந்திருப்ப, நூற்றம்பது ரூபாய்க்கு ஒட்டியிருப்ப, ரேட்டை சொன்னா அப்பா இவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற தாட் வரும். அது நிறைய விஷயங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஒரு டெம்பர் அப்படிங்கிறது இன்னைக்கு வாங்கிட்டு போனோம்னா அது விற்காது. இப்போ நான் கடை வைக்கும் போது இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டெம்பர் கடையை க்ளோஸ் பண்ணும்போது என்கிட்ட ஒரு இரநூறு டெம்பர் இருந்தது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் அவங்க அவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஓகேவா? பட் இருந்தாலும் நார்மலாக ஒருத்தர் கடை வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவர் வந்து வாங்கி புதுசாக போட்டுக்கிட்டே தான் இருப்பார். பழசெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விற்கவே விற்காது. அதே மாதிரி மொபைல் கேஸும் அதே மாதிரி தான் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் வைக்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் விற்காது. விற்காது அப்படிங்கும்போது டேமேஜ் அதிகமாக வருது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னாலே கலர் ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு மாடல் வந்துட்டு அப்படியே ஃபேட் அவுட் ஆயிடும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வித்த ஃபோன் வந்துட்டு இன்னைக்கு அந்த கேஸ் விற்குமான்னு சொல்ல முடியாது. கரண்ட்லி என்ன மாடல் ட்ரெண்ட்ல இருக்கோ அது மட்டும் தான் போயிட்டு இருக்கும். இதே வந்து ஐஃபோன் அந்த ஃபிளாக்ஷிப் ஃபோன்ஸுக்கு வந்துட்டு அது எப்பயுமே ஒரு கிரேஸ் இருக்கும், அது போயிட்டே தான் இருக்கும். இந்த லோ மாடல்ஸ் எல்லாமே அவ்வளோ சீக்கிரம் விற்காது, ரொம்ப நாள் ஆகும். அந்த ஒரு காரணத்துக்காகவும் rate double, mostly double rate தான் இருக்கும். அது மைண்ட் வச்சுக்கோங்க. ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபா நூற்றம்பது ரூபா தான் விற்பாங்க. அதுக்கு நான் ஒன்றும் பேச முடியாது. ஏன்னா லைக் வேற இருக்கா ஃபோன் மொபைல் ஃபோன் அங்கே போய் நான் ஒட்டுறக்கே போயிடுவேன். ஒட்டும் போது என்ன சொல்லுவான், என்கிட்டே அடிப்பான், நானே கடைக்காரன், என்கிட்டே உருட்டுவான், இது அப்படி ப்ரோ, இது இப்படி ப்ரோ, இது வேற டெம்பர் ப்ரோ, அது அந்த டெம்பர் ப்ரோ அப்படின்ட்டு. அதான் என் நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். அதனால சொல்றேன். இருந்தாலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது கிளாரிட்டி இல்ல புரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பிள்ளை இந்த வீடியோ திருப்பி போட்டு பாருங்க. ஏன்னா அழகில் இல்ல வீடியோ லூப்ல போட்டு திருப்பி திருப்பி வீடியோ பாருங்க. அப்புறம் முடிஞ்ச அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, அப்புறம் முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிற கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லே சொல்லைனாலும் ஏதாவது வீடியோ போட தான் போறேன். நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ பண்ணுவேன். உங்க அடுத்த வீடியோ மீட் பண்றேன்.